வணக்கம் பாலமுருகன். நாய்க்கும் நாய்க்கும் சண்டை, பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு சொல்லி நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி கொஞ்ச நாளா முதலாளிக்கும் அந்த வளர்ப்பு பிராணிக்கும் பயங்கரமான கான்ட்ரவர்சி ஆகி இப்ப சண்டை பயங்கரமாயிடுச்சு. அந்த சண்டை யாருன்னு கேட்டீங்கன்னா சீமானுக்கும் லோக்கல்ல இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் பயங்கரமான சண்டை ஆயிடுச்சு.
ஆமாடா ஆமாடா, என்ன என்ன ஆமாடா, என்ன ஆமாடா?
ஏ மாப்ள பேசாத மாப்ள.
இதுக்கு முன்னாடி என்னுடைய சகோதரர், என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன், என்னுடைய உறவுக்காரன்னு போட்டு அடிச்ச இந்த வார்த்தை இப்போ பயங்கரமா நேருக்கு நேரா சண்டை இழுத்து விட்டுருச்சு. ஏன்னா என் சின்னத்தை நீ புடுங்கிட்ட, என் சின்ன புடுங்கினதுக்கு காரணமே நீ தான், நீ பெரிய புடுங்கியா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கரும்பை நீ புடுங்கினால உன்னுடைய தாமரை பூ நான் புடுங்காம விட மாட்டேன் அப்படின்னு ரெண்டு மெண்டல்களும் பயங்கர உச்சஸ்தாயில சண்டை போட்டு கிடக்குறானுங்க.
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மால அறிய
சண்டை போடலாமான்ற அம்மால ஏன் சண்டை போடலாமா? போடலாமா?
சண்டை புண்டானே அங்கிட்டு போடுறா சுண்ணு.
இதுல இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை நல்லா இந்த ஆளை கழுவி கழுவி அடிக்கிறாப்படி, ரொம்ப சாதாரணமான கேள்வி கேட்கிறாப்படி. நீ ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னா போய் அவனுங்கள்ட்ட போய் எனக்கு சின்னத்தை கூடுன்னு கூட கேட்கறதுக்கு கூட உனக்கு துப்பு இல்லை. நான் அதுக்கு கேட்டா நான் வெள்ள நிவாரணம் போயிட்டேன், புயல் நிவாரணம் அங்க போயிட்டேன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்க. அதனால கட்சி வச்சு நடத்துறதுக்கு எந்த யோக்கியதையுமே இல்லாத ஒரு டம்மி பீஸ், ஒரு ஒன்னா நம்பர் டம்மி பீஸ். நான் சொன்ன மாதிரி 24ல இதோடைய விழா வந்து மூடு விழாவா மாறப்போகுது. அதனால அதுக்கு நாங்கெல்லாம் எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லை, இந்த ஆளே அதுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிரஸ்ல ஓப்பன் வாய்ஸ்ல சொல்லிட்டு போயிடுச்சு.
என்கின்ற கட்சி 2024 பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க, எத்தனை நாளைக்கு வந்து வெறுப்பை விதைத்து ஒரு கட்சி நடத்த முடியாதுங்க.
உடனே இந்த ஆளுக்கு பயங்கர டென்ஷன் உண்டாயிருச்சு. இந்த டென்ஷன் எங்க உண்டாயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, தன்னையும் அறியாம வளர்ப்பு நாய் குலைக்கும் இல்லையா, அந்த மாதிரி குலைச்சு யாரை டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சுன்னு கேட்டீங்கன்னா மேல இருக்கக்கூடிய நாக்பூர் முதலாளியில டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க அந்த ஆளு பண்ணின ஒரு முக்கியமான விஷயம், இங்க மோடி சும்மா சும்மா இங்க எதுக்கு தான் அந்த மோடி 14 தடவை 15 தடவை இங்கே வந்துட்டு ஊரை வளைச்சு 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 பிள்ளை பொழைக்காது விளக்கெண்ண செலவு தான் மிச்சம்ங்கிற மாதிரி அங்க வந்துட்டு இங்க வந்து ஊர்ல எத்தனை மாவட்டம் இருக்கோ அத்தனை மாவட்டத்துல வந்து காலி சேருக்கு முன்னாடி வீரவசனம் பேசிட்டு போகக்கூடிய இந்த மோடிக்கு முன்னாடி கோ பேக் மோடி போட்டு பயங்கரமா ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்க. அந்த ட்ரெண்டிங்கே இவங்களுக்கு செம்ம வெறுப்பையும் எரிச்சலையும் ஏற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் ஒன்னும் அடிஷனலா ட்ரெண்டிங் ஆயிருச்சு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தாமரையை புடுங்குவோம் தாமரையை ஒழிப்போங்கிறது. அது யார் பண்ண வேண்டிய வேலைன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கத்துல ஆரம்பிச்சு அதோடைய தோழமை இயக்கத்துல ஆரம்பிச்சு அதனின் அரசியல் வடிவமா இருக்கக்கூடிய திமுக ஆரம்பிச்சு அத்தனை பேரும் செய்ய வேண்டிய வேலையை இந்த பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த டாக் என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கரும்பை புடுங்கிட்டு வரவும் வெறுப்புல என்ன பண்றதுன்னு தெரியாம உன் தாமரையை புடுங்காம விட மாட்டேன்னு சொல்லி இருக்கவே இருக்கிறது. இவனுடைய வாட்ஸ்அப் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஐடி விங்கில இருக்கக்கூடிய 300-400 பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பயங்கரமா ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்க தாமரையை புடுங்குவோம்னு. அது பயங்கரமா ட்ரெண்டிங் ஆகவும் யாருக்கு ஆப்படிச்சிருச்சுன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முதலாளிக்கு ஆப்படிச்சு விட்டுருச்சு.
எவ்வளவு காசு பணத்தை செலவு பண்ணி இங்க எதையாவது இங்க ஒரு வேலையை பண்ணி இங்க தமிழ்நாட்டில் 4-5 எம்பி சீட்டை புடுங்கலான்னு பார்த்தா இந்த புடிங்க உட்காந்துக்கிட்டு நமக்கு ட்ரெண்டிங் போட்டு உள்ளதையும் புடுங்கி விட்டுட்டானுங்கிற காண்டில் என்ன பண்ணிட்டாங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த மோதல் போக்கு நேற்று உருவாக்கி விட்டா. அப்படி இது எங்க போய் விடிஞ்சிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சர்வே எடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த சர்வேல இவங்க இங்க இருக்கக்கூடிய புதிய தலைமுறை பிஜேபிக்கு வந்துகிட்டு 18% வாக்கு, 25% வாக்கு, 100% வாக்குன்னு அடிச்சு விட்டுட்டு இருந்தானுங்க. அதையே நல்லா பல்ல புடிய கழுவிகளையும் ஊத்தி விடவும் பின்னாடியே இந்த நாம் தமிழருக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய 20% வாக்கு எகிரும்னு ஒரு dummy piece Ravindran dummy piece சொல்லிட்டு இருக்கும் போது இப்ப இவனுக்கு போட்ட இதுல வந்துகிட்டு இவனுங்களுக்கு 8% காட்டிட்டாங்க. இவனுங்களுக்கு 8% காட்டி இவனுங்களுக்கு கீழே 3% 4% சொல்லி பிஜேபியை காட்டவும் பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஏற்கனவே அவனுங்க போட்டிருக்கக்கூடிய பிளானை இவனுங்க உடைக்கிறதுக்குரிய வேலையை தெளிவா செஞ்சாங்க. ஒண்ணு அணைச்சு உடைப்பாங்க, இல்லைன்னா எதிர்த்து உடைப்பாங்க. இது பிஜேபியோட பாலிசி, RSS உடைய பாலிசி. அந்த பாலிசியை தான் இங்க இருக்கக்கூடிய NTK உடைய பாலிசி. அதனால கொஞ்ச நாளா இந்த ஐடி விங்க எல்லாம் போய் விஜயோட சூவை போய் நக்கு நக்கு நக்குனாங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த விஜய்க்கும் NTKவுக்கும் இரண்டும் ஒன்று, அவருடைய கருத்தியலும் இவருடைய கருத்தியலும் இரண்டும் ஒன்று, ஒரே டிராக்ல வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி இப்படின்னு கொஞ்ச நாளைக்கு உருட்டி அடிச்சானுங்க. இந்த உருட்டி அடிக்கக்கூடிய விஷயத்தை தான் அங்க இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய முதலாளியும் செஞ்சானுங்க. ஏன்னா நமக்கு வந்து விஜய் போதும், இந்த பல்லு புடுங்குற பீஸ் நமக்கு தேவையில்லை, அதனால இதை வந்து அடிச்சு துரத்தி விட்டுருவோம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது நீ விஜயவா கூப்பிடுற, இந்த நாங்க விஜயோட போய் ஒட்டிக்கிறோம்னு சொல்லி எல்லா பகிலும் ஒரு குட்டையில ஊர்னா மட்டை மாதிரி எல்லாம் ஒண்ணுல இருந்து ஒண்ணு வந்து உழப்பிக்கிட்டு கிடந்தாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயம் அமைதியா இருக்கும் போது சரி மண்ணாமலை ஊரெல்லாம் போய் என் மக்கள் போய் நீ எல்லாத்தையும் பண்ணி ஆளை திரட்டுன்னு சொல்லி அனுப்புவோம், அங்கேயும் பீஸ் போய் நிற்கவும் இப்ப கடைசியில இந்த தாமரையை இந்த கரும்பை புடுங்கவும் இந்த ஆளுக்கு வெறுப்பேறி என்னையவே நீ பிடுங்கிட்டல, உன்னைய வளர்க்கறதுக்கு தானே நான் இங்கே வந்தேன், நீ எப்படி வளர்ந்துருவேன்னு பார்க்கவும் எனக்கு எல்லா ஆளும் போச்சு மயிரும் போச்சு, என் நான் வளரணும் இல்லைன்னா நீ வளரக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட்ல இப்போ ஒரிஜினல் பகுத்தறிவுவாதி இந்த உலகத்திலேயே இங்க பெரியார பேசுறவன் எந்த அளவுக்கு பெரியாரை பேசுவானோ, திராவிடர் இயக்கத்தை பத்தி பேசுவானோ, அதை விட இந்த புலியை விட புலி வேஷம் போட்டவன் ஓவரா தாண்டுவான்னு தந்தை பெரியார் சொல்வார். அந்த மாதிரி புலிகள்லாம் பேசாம பொத்திக்கிட்டு இருக்கும் போது இந்த புலி வேஷம் போட்டிருக்கக்கூடிய ஆள் வந்து பயங்கர தாண்டு தாண்டி தாண்டி இப்போ தாமரை மயிரிலும் மலராது அப்படிங்கிற விஷயம் ஏற்கனவே இருந்த விஷயத்த தாமரையை ஒழிக்காமல் விடமாட்டேன்னு இவன் போட்ட ஹேஷ்டேக் தாறு மாற வைரல் ஆகி போகவும் இப்ப வெறுப்போட உச்சக்கட்டத்துல 3 பேர் சுத்திட்டு இருக்காங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு நாக்பூர் முதலாளி, ரெண்டாவது சீமான்கிற இந்த சைமன் செபஸ்டி, மூணாவது இந்த அண்ணாமலை. அதனால நாமெல்லாம் இவனுங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இவனுங்களே ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய 2024 எலெக்ஷன்ல இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு சிறப்பாக வாக்களிப்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாட்டில் அருமையாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உருவாக்கிய அந்த நாக்பூர் முதலாளிக்கும் இந்த நாக்பூர் டாகுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கும் நாம் நன்றியை சொல்லுவோம். நாம எல்லாமே இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய கள நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்திய அளவில் இருக்கக்கூடிய கள நிலவரம் அப்படியே நாக்பூர் முதலாளியா ஆட்டி படைச்சிருச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்துகிட்டு 400+ இடத்தை நாங்கள் வாங்குவோம் பிடுங்குவோம்னு சொல்லிட்டு கொக்கரிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பிஜேபி RSS கும்பல் கொஞ்சம் கொஞ்சமா 50 50 சீட்டா குறைஞ்சு இப்ப 100 சீட்டு கூட உங்களுக்கு வெளியில வந்து 100 சீட்டு கூட தேராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி அதற்குரிய உண்மையான முகங்கள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இவனுங்க என்னதான் போட்டு மூடி மறைச்சாலும் அத்தனையும் மூடி ஆயிரம் தான் மூடி மறைச்சாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் பயங்கரமான வைரலாச்சு. குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல படு அடி மரண அடி வாங்குவதற்கான வேலை நடந்துருச்சு. அங்க ராகுல் காந்தி தான் ரிலையன்ஸ் எடுத்திருக்கக்கூடிய சர்வேல ராகுல் காந்தி தான் 73% பிரதமராக வருவதற்குரிய வாய்ப்பு உருவாகும் சொல்லி அட்டவல்ல அடிக்கவும் உடனே இந்த ரிலையன்ஸ் என்ன பண்ணிருச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த போஸ்ட்டை வந்து தூக்கிட்டான். இது இல்லாம பீகார்ல அங்க லாலு பிரசாத் யாதவ் நடக்கக்கூடியதுக்கு கின்னஸ் ரெக்கார்டு படைச்சிருக்கக்கூடிய கும்பலை அங்க கூட்டிருச்சு. டெல்லியில சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அங்க கொடூரமா வந்துட்டு விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. ஆக பிஜேபி மரண விழா மூடு விழா கொண்டாடுவதற்கான அனைத்து வேலையும் அங்கே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை அனலைஸ் பண்ணின இங்க இருக்கக்கூடிய அண்ணன் சைமன் செபஸ்டி என்ன பண்ணிருக்காங்க, இனிமே இது தேரவே தேராது, தேரவே தேராது நல்லா தெரியவும். அதனால நாம அடுத்து இங்க வண்டி ஓட்டணும்னா குறிப்பா திராவிடர் கருத்தியல் பேசினா மட்டும்தான், குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி எதிர்த்து பேசினா மட்டும்தான் இனி வர கூடிய காலகட்டத்தில் இண்டிவிஜுவாலிட்டியா வண்டியை ஓட்ட முடியும்னு வீட்டில் உட்காந்து அண்ணி நல்லா ரெவிட்டு கொடுக்கவும் இப்ப திடீர் பாசம் யார் மீது உண்டாகிருச்சுன்னு கேட்டீங்கன்னா பெரியார் மீது உண்டாகி, திடீர் வெறுப்பு யார் மீது உண்டாகிருச்சுன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையின் மீதும் தாமரையின் மீதும் உருவாக்கி நல்லது பண்ணுவதற்குரிய வேலையை இந்த நாசகாரன் செஞ்சு விட்டு இருக்கிறதுக்காக இந்த சீமானா இந்த ஒரு விஷயத்துக்காக பாராட்டுவோம். எந்த விஷயத்துக்குன்னா தாமரை மயிரிலும் மலராது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கொண்டுட்டு வந்து மக்கள் மத்தியில சேர்த்த காரணத்துக்காக சீமான் வாழ்க.
ஆரம்பிக்கலாங்களா?